வருவாய்க்காக இந்த கலை வளர்க்கப்பட்டது அல்ல. ஆண்டவனின் படைப்பில் இருக்கக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமுடைய ஜீவராசிகளுக்கும் இந்த உலகத்துல உடல் எடுத்த உயிர்கள் அத்தனைக்கும் அதனுடைய முன்வினை பயன்தான் இந்த ஜென்மாவில அதனுடைய வாழ்வியல் சம்பவங்களை நிகழ்த்துகிறது. அதை சொல்றதுதான் ஜோதிடக்கலை. அதைத்தான் இங்க ஊழ்வினை அப்படின்னு சுட்டி காட்டுறார் வள்ளுவர் மாதிரியே. அந்த ஊழ்வினை அதுக்கு தகுந்த ஜீவ அமைப்பு உருவாக்குனவன் பிரம்மா. அப்ப பிரம்மா எழுதிய எழுத்தை நீ ஜோதிடமாக வரைந்து காட்டி அவனுக்கு பலன் சொல்ற. அப்ப முதல்ல உன்னுடைய மனசை தடப்படுத்திக்கணும். கிரக பாசைகளெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கணும். கிரகங்களினுடைய தன்மை, குரு பகவானுடைய நிலைமை, சந்திர பகவான் இருக்கக்கூடிய ராசியினுடைய நிலைமை, அந்த ஜாதகனுக்கு அமைஞ்சிருக்கிற அந்த லக்னத்தினுடைய தன்மை, அந்த லக்னாதிபதியினுடைய நிலைமை எல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீ அந்த ஜாதகனுக்கு பலன் சொல்லி அவனுக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிற எச்சரிக்கையை இந்த பாடல்ல.